பதினஞ்சு நாள் ஆச்சு ராகுல். நான் என்னத்தை சொல்கிறதுன்றே தெரியலை. குழந்தை வந்து பதினஞ்சு நாளாச்சு. போனவந்தே வந்து என்ன ஏதுன்னு இன்னும் பார்க்கவே இல்லை. எவ்வளோதே ஒரு பொம்பளை சமாளிச்சுக்கிட்டு எத்தனை பேர்த்திட்டதே பதில் சொல்கிறேன் தெரியுமா? வர்றவங்கெல்லாம் பிள்ளைய பார்க்க வரவங்க பூரா எங்கே அவங்க அப்பா எங்கள் அப்பா அங்கன்னு கேட்குறாங்க.
நான் கேட்கான் செய்வாவா, வந்து பார்க்கணும்ல, கேட்கான் செய்வாவா?
சொல்ல முடியாத நிலையாக இருக்குது. இந்த புள்ளதே ஃபோன் அடிச்சு என்ன ஏதுன்னு கேட்குதா?
ஆ பேசக்கூடாதுமா.
ஏன் ஏன் ஃபோன் அடிச்சு பேசுறதுலையா எங்கே இருக்கேன் எது இருக்கேன்னு பேசக்கூடாதா?
ஏய் அசிங்கம் இல்லையாப்பா?
ம் ஃபோன் பண்ணால் வெயிட்டிங் வெயிட்டிங் வருது.
ஃபோன் அடித்தா என்ன?
அதுக்கு நான் என்ன பண்ணேன்?
வேட்டி வேண்டினா இப்போ யாரோட பேசுகிறேன்?
ஆ தெரியலையே, அதுக்கு நான் என்ன பண்ணேன்?
அவங்களுக்கு நீங்கள் பிள்ளையும் பார்த்துருக்கீங்க, அழகாக இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ ஆ
நீ எல்லாமே என் தலையில் வந்ததே விடிய போன்னு நான் நினைக்கிறேன்.
எடுக்கவே இல்லையே. ஆ ஆ
என்ன ஏதுன்னு பார்க்கல வரவே வந்து இது வரைக்குமா வரேன்.
செத்த நேரம் பாட்டு போல.
அப்ப அடுத்து வந்து கேட்குறாங்களா?
போனதே அடிக்க சொன்னேன், அடித்தா வெயிட்டிங் வருதுன்னு சொல்கிற.
ஆமாம்,
பார்க்குறவங்க பூரா என்ன நினைப்பாங்க? இவளுகெல்லாம் வச்சு குள்ளாமலை பண்ணுறாள்னு நினைப்பாளுங்க.
நான் அடிச்சு பார்த்துட்டேன். நான் அடிச்சு பார்த்துட்டேன்.
ஆ
நான் என்ன பண்ணேன்? ஆ பெற்றவனுக்கு அறிவு இல்லை. ஆ நான் என்ன பண்ண முடியும்? நீங்கள் வேணால் அடிச்சு பாருங்க உங்கள் செல்லில்.
இப்படியே சொல்லுது.
வேற ஆளுக்கு அடிச்சு பார்த்தியா?
கேட்குறவட்டாலும் இந்த பிள்ளைய பாதி பேசி முடிச்சிருது.
இப்போ அடிச்சு பாருங்களா?
ஆ எவ்வளோதான் போட்டு புளியங்கிட்டு இருக்கிறது.
இப்போ ஏமாப்பா அவனை பற்றி பேசுறீங்க? ஆ
ஏப்பா அவனை பற்றி கேட்க வேணாமா? இப்படியே விட முடியுமா?
கேட்குறேன்.
நான் இருக்க தொட்டிக்கும் பார்ப்பேன்.
ஆ
நான் எனக்கு முன்னாடி யார் பார்க்கறது போனேன்? இந்த பிள்ளை
பெற்றவனுக்கு அறிவு இல்லையே, அதுக்கு நான் என்ன பண்ணேன்?
அறிவு இல்லாட்டின்டா அப்படியே விட முடியுமா?
ம் அப்போ அடிச்சு பாருங்க ஃபோன்.
போன் அடிச்சு பார்க்கல.
ம்
நீ எப்படி பொழப்ப இந்த பிள்ளையும் கையுமா வச்சுக்கிட்டு?
எங்க நான் அடிச்சு பார்த்தேன், வரவே இல்லை.
வேலைக்கு போகிறோம், யார் போவா? ஆ
தெரியுமா?
எப்படி சொல்லுதுன்னு பாரு இந்த புள்ள அசால்ட்டா. நம் ஆ
அசால்ட்டா நானே சொன்னேன். ம்
மருந்து வாங்கினா என்ன பண்ணுவா?
நீ என்ன சொன்னேன்னு சொன்னா இப்போ எப்படின்னாலும் யார்கிட்டனாலும் போன் அடி, இல்லைன்னா அவங்க சொந்தக்காரங்க தான் உங்களுக்கு அடிச்சு வர சொல்லு.
ம் அடிச்சுட்டேன் நூறு வாட்டி, எடுக்கவே இல்லை.
ஃப்ரெண்டு இதுக்கு அடிக்க வேண்டியதானே?
முடிஞ்சா பாருங்க, இல்லைன்னா நான் அனாதை ஆஸ்பத்திரி போகிறேன். எங்கிட்டாச்சு
பாத்தியா ராகுல் எப்படி சொல்லுதுன்னு? நான் என்ன சொன்னேன்?
ஐயா
என்னென்ன
நான் என்ன சொன்னதுக்கு என்ன சொல்லுதுன்னு பாரு இந்த புள்ள.
ஆமா இப்போ நுண்ணிலே கட்டுறீங்க, என்னை விடுங்கத்தா.
நை நைன்னு கத்தலை, ஒரு இதுக்கு தானே சொல்கிறேன்.
ம் ஓகே.
உனக்கு ஒரு சேஃப்டி வேணும்ல அவளை, அதுக்காண்டி தான் சொல்கிறேன்.
என்னை சந்தேகப்படுறானே. ஆ ஆமாம்,
சந்தேகப்படுறானா அவன்? இல்லையப்ப அவன் இருந்தான்னா அவனை வார வாரம் எடுத்துருவேன்.
ஃபோனு எடுக்க மாட்டாங்களா?
அவன் இல்லை.
ஃபோன் அடித்தா எடுக்க மாட்டேங்கிறான்.
சித்தி சித்தி நானும் பேசினேன், அவன் நானும் அவன்கிட்ட பேசினேன், அப்படிதான் சொல்கிறான் அவனு.
எப்படிலாம் சொல்லுதுன்னு பாரு. எனக்கு ஒரே குழப்படியா இருக்குது. ஏன் என்ன சொன்னேன்?
சந்தேகப்படுறான், நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏன் சந்தேகப்படுறேன்?
இல்லை சிறப்பாக இருக்கும், அதெல்லாம் சந்தேகப்படுறான் அவன்.
புள்ள பிறக்கையில சிவப்பாதே இருக்கும்.
அதான் சொல்லிட்டேனே, அதான் ஆஸ்பத்திரியிலே சொன்னேன்.
பதினஞ்சு நாள் தானே ஆகுது. போக போக தானே அது சிகப்பு புல்லா வருமா கருப்பா வருமான்னு தெரியும். அது அவங்க வாரிசு படி தானே வரும்.
அவன் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். டேய் மச்சான், உன் மண்டப்பெல்லாம் உன் முடியுமா இருக்கு அந்த பிள்ளைக்கு, வாடா மச்சான்னு சொன்னேன். வரமாட்றான். இந்த பிள்ளை போன அடிச்சுன்னு சொல்கிறேன், அதுவும் எடுக்க மாட்றான். நான் எடுக்க முடியாதுன்னு சொல்கிறான். என்ன பண்ண முடியும்?
அவ்வளோதான் போன அடிச்சோம் தானே சொல்லுது.
தனியாக பேசினேன், தனியாக பேசி கூப்பிட்டேன்.
ஏல போன அடிச்சோம் தானே சொன்னேன்.
என்ன ஃபோன் அடிச்சதான் சொன்னேன், எடுக்க மாட்டேன்.
வா எடுக்க மாட்டேன், எடுக்க மாட்றான்.
வெயிட்டிங் வெயிட்டிங் ஃபோன் அடிச்சா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்?
வெயிட்டிங் வெயிட்டிங் வருதுன்னா அப்போ பேசுகிறானா வேற யார்ட்டைக்கு
எனக்கு தெரிஞ்ச அத்தை மாதிரிட்ட தான் பேசுவேன், வேற எங்கேயோ போவேன்.
சுத்தமா யாரு?
பேசுனா பேசிட்டு போறேன் போ.
ம்.
அவனை நம்பி நீ போன பாரு, அதுதான் உனக்கு கெதி. அது சரி, நீ இப்படியே கடை. எனக்கு முடிஞ்ச மட்டுக்கு நான் வந்து பார்ப்பேன், இல்லைன்னா நானும் போயிடுவேன். அவன் எல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு வந்தே இல்லை. அப்போ உனக்கு இது வேணும், இன்னமும் வேணும். என்னத்தை விதியை நினச்சி நோக வேண்டியது. என்ன செய்யறதுன்னே தெரியல.